அடுத்த பிரதமராக அமித்ஷா, பின்னணியில் நடக்கும் மாபெரும் திட்டங்கள். வேண்டுமென்றே பேசியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி. முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒன்று வெளிவந்திருக்கக்கூடிய பயங்கரமான ஆதாரங்கள். தொடர்ந்து நடக்கும் ஆர் எஸ் எஸ், அமித்ஷா மற்றும் மோடி சண்டைகள். குஜராத்திகளா இல்ல நாக்பூர் வாசிகளா சண்டை பெரிதாகி கொண்டு வருகிறது. மோடி விரைவில் மாற்றப்படுகிறார், ராகுல் காந்தி விரைவில் கைது செய்ய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
KoPaSe நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கபலீகரமாக தான் போய்கிட்டு இருக்கிறது. பல்வேறு விஷயங்களை, பல மசோதாக்களை வந்து எப்படியாவது நிறைவேற்றி விடலாம் அப்படின்னு பாஜக தரப்புல வந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இந்தியா கூட்டணி ரொம்ப சாமர்த்தியமாக அந்த அந்த முயற்சிகள் அனைத்தையுமே வந்து முறியடிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்பொழுது கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கும் பிஜேபிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கோல்டு வார் அப்படிங்கிறது அதிகப்படியாக நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஜே பி நட்டா நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரு வார்த்தை விட்டார். இதுக்கப்புறம் எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையில்லை, அதெல்லாம் ஒரு காலம், நாங்கள் இப்போ வளர்ந்துட்டோம், நாங்கள் நாங்களே எங்களை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாரு. நேற்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். மோகன் பகவத் வந்து அயோத்தி ஒரு சம்பவத்தை வச்சுட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ன்ற சில வார்த்தைகளை மட்டுமே குறிப்பிடாம இன்னைக்கு வந்து அதே மாதிரி மசூதிக்குள்ள கோவிலுக்குன்ற பிரச்சனையை கையில் எடுத்துட்டு எப்படியாவது ஹிந்துத்துவாக்கு வந்து ஹிந்து அமைப்புகளுக்கு வந்து தலைவர்களாக மாறிவிடலாம், ஒட்டுமொத்த ஹிந்துக்களுக்கும் தலைவராக மாறிவிடலாம் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கிறாங்க, அதை நாங்கள் முறியடிப்போம் அப்படிங்கிற மாதிரி மோகன் பகவத் பேசியிருக்கிறாரு. இப்போ அமித்ஷா அவர்கள் ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கிறவர், அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு, அதில் இருக்கக்கூடிய அந்த உரையின் போது நடக்கக்கூடிய உரையில அமித்ஷா அப்படி வாய் தவறி பேசியிருக்கிறாரா? அம்பேத்கர் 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 அப்படின்னு அமித்ஷா பேசினது வந்து வேண்டுமென்றே பேசியிருக்கிறார். பின்னணியில் மாபெரும் திட்டங்கள். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபது வயதை காரணம் காட்டி விரைவில் மோடி அவர்கள் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். ஏன் அவர் குடியரசுத் தலைவராக கூட ப்ரொமோட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள், மற்றொரு மற்ற ஊழல்கள் அந்த மாதிரியான விஷயத்திலிருந்து தப்பிப்பதற்காகவும், இல்லை அவர் தொடர்ந்து பதவியிலே இருப்பதற்காகவும் அப்படி ப்ரொமோட் ஆயிடுவாரு, அமித்ஷா வந்து பிரதமர் பதவிக்கு வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்னணியில ஒரு மாபெரும் திட்டங்கள் போய்கிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்குது. இப்போ அந்த பிரதமர் பதவிக்கான ரேஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது. எப்படியோ ஆர்எஸ்எஸ் அமைப்பு யாரை கை காட்டுதோ அவங்க தான் பிரதமர் பதவிக்கு வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த ஃபைட், அந்த லேவரேஜை வந்து மோடி அவர்கள் தரப்புல இருந்து விட்டு கொடுக்கறதுக்கு மனம் இல்லாம குஜராத்தி வர்சஸ் நாக் நாக்பூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டைகள் போய்கிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. அது எதன் அடிப்படையில சொல்றாங்கன்னா, மோடி தனக்கு பின்பு அந்த சீட்ல வந்து அமித்ஷா தான் உட்காரணும், இல்ல அமித்ஷா என்ன விரும்புறாருன்னா நான் தான் அங்க வந்து உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோல்டு வார் உள்ள போய்கிட்டு இருக்கு லீடர்ஷிப் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் ஃபட்னவிஸாக இருக்கட்டும், இன்னொரு புறம் வந்து ஹிமந்தா பிஸ்வா சர்மாவாக இருக்கட்டும், ஒவ்வொரு தரப்புல இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்துத்துவா லீடர்ஸா இருக்கட்டும், சாரி ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்த லீடர்கள், ஆர்எஸ்எஸ் அனுதாபிகள்னு சொல்லக்கூடியவங்க, அப்புறம் பாஜகவில் பல வருஷமா இருக்கக்கூடியவங்க, மோடி வந்து எழுபது வயதோட நிறைவு பெறுவது உறுதி, அதனால நம்ம எப்படியாவது அதை பதவியை பிடிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிருக்காங்க. அதனாலதான் ஹிமந்த பிஸ்வா சர்மாலாம் அஸ்ஸாம்ல வந்து மாட்டுக்கறியை தடை பண்ணியிருக்கிறாரு. இந்த பக்கம் வந்து சிவராஜ் சிங் சௌஹானை வந்து மோடியினுடைய ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ண இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மகாராஷ்டிரா தேர்தலுடைய வெற்றியை தொடர்ந்து பட்னவிஸ் வந்து விரைவில் தேசிய தலைமைக்கு மாற்றப்படலாம். பிப்ரவரி மாதம் வந்து நட்டா வந்து மாற்றப்படுகிறார். அப்படி மாற்றும் பொழுது தேசிய தலைமைக்கு அவரை கொண்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பட்னவிஸ் வந்து பிராமின் வகுப்பை சார்ந்தவர், ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து அனுதாபி. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா பட்னவிஸ் தரப்புல வெளியிடக்கூடிய அனைத்து விளம்பரத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில விளம்பரங்கள்ல சில இடங்கள்லாம் வேண்டுமென்றே அமித்ஷாவினுடைய புகைப்படத்தை தவிர்த்திருக்கிறாங்க, மோடி புகைப்படத்தை மட்டுமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து உள்ளாடி வந்து ஒரு பெரிய போர் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படியாவது ஆட்சியை தக்க தக்க ஆட்சியை தக்க வச்சுக்கணும், மோடிக்கு பின்பு நம்ம அந்த பதவியை வச்சுக்கணும், அந்த குஜராத் லாபியை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. மறுபுறம் ஆர்எஸ்எஸ் அமைப்பு மோகன் பகவத் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற மூத்த தலைவர்களும் சரி, பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் குஜராத்திகள்கிட்ட இதுக்கப்புறம் விடக்கூடாது, ஏன்னா இந்த கண்ட்ரியை வந்து எந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க, ஒட்டுமொத்த எக்கானமியுமே குஜராத்திகள் பிடிச்சிட்டாங்க, இப்படி போய்கிட்டு இருந்தா பிராமினுக்கு வந்து லாபி இருக்காம போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தரப்புலையும் ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த விவகாரங்கள் ஹெவியா போனதுனாலதான் நாடாளுமன்ற தேர்தலையுமே பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற எம்பிக்களை கூப்பிட்டு அவர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட போய் உரிமை கோரல, என்டிஏவினுடைய அப்பு ஒப்புதல் பெற்று போய் தான் கொடுத்தாரு. பொதுவா இப்ப காங்கிரஸ் கட்சி வருது இல்ல திமுக வருது அப்படின்னா அந்த எம்எல்ஏக்கள் இல்ல அந்த கட்சியினுடைய எம்பிக்கள்கிட்ட தான் கூட்டம் நடத்தி அங்க தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் கூட்டணிகள்கிட்ட போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. இதுதான் ப்ராசஸ். ஆனா ஆர்எஸ்எஸ் தரப்புல இருந்து மோடிக்கு வந்து எதிர்ப்பு இருக்கிறதுனால அவர் டைரக்டா என்டிஏ அப்படின்னு தன்னை காட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இப்போ அமித்ஷா ஏன் வந்து அம்பேத்கரை பத்தி இவ்வளவு வெஹிமெண்டா ஓப்பனா தெரிஞ்சே பேசணும், தெரிஞ்சு பேசுனதுக்கு பின்பும் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்ததற்கு பின்பும் அவர் வருத்தம் தெரிவிக்காததற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையை வந்து திருப்திப்படுத்துவதற்காக தான் அப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி வந்து மோடி அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் இருக்கிறப்பையும் சரி, அத்வானி அவர்கள் இருக்கிறப்பையும் சரி, அவர்கள் வந்து ஒரு ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா கிடையாது. ஏன்னா அத்வானி அவர்கள்லாம் கடைசி காலகட்டத்துல பாபர் மசூதி தாக்குதலே நடத்தினதே தப்பு, அதுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு பிரணாய் ராய் பேட்டியிலலாம் பேட்டி பேட்டியை கொடுத்திருப்பாரு.
அது போக இன்னும் பல்வேறு கருத்துக்களெல்லாம் இந்துத்துவாவினுடைய அடிப்படை தத்துவத்துக்கு எதிராக அவர் பேசினவர் அப்படின்னு அவரை ஓரம் கட்டினாங்க. அந்த தருணத்துல பார்த்தீங்கன்னா, நான் தான் மிகப்பெரிய ஹிந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லிட்டு மோடி தரப்புல இருந்து ரொம்ப ஹார்ட் கோர் ஹிந்துத்துவ ஐடியாலஜியை பேச ஆரம்பிச்சாங்க, முஸ்லிம் வெறுப்பை பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்றைக்கு அம்பேத்கரை தாக்கி பேசினா நான் பெரிய ஹிந்துத்துவவாதின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமித்ஷா அவர்கள் கையில இந்த ஆயுதத்தை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஹிமந்த பிஸ்வா சர்மா வந்து பயங்கர வேகமா போயிட்டு இருக்கிறாரு. சிவராஜ் சிங் சௌஹானுக்கு வந்து இப்போ அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை கட்டையை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னணியிலையும் மோடி அமித்ஷா கூட்டணி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே, பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு பொருட்டா பெரிய அளவுக்கு வளர்ந்துடக்கூடாது, தனக்கு மீறி வளர்ந்துடக்கூடாது, அதனால அவங்கள ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கட்டையை போட்டுடணும் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் கொஞ்சமா கழட்டி விட ட்ரை பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு மோடிக்கும் அமித்ஷாக்கும் மிகப்பெரிய அளவுல விழுந்த இடி எது அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த அடி. ஸோ அந்த தேர்தலில் விழுந்த அடி தான் வந்து இப்போ அவர்களை வந்து ஒண்ணும் இல்லாம எந்த ஒரு இதையுமே நகர்த்த முடியாம ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான சிக்கல்லாம் ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலேயே கொடுத்திருப்பாரு. அமித்ஷா தான் அடுத்த பிரதமராக மோடி வருவதற்கு விரும்புவார். ஏன்னா பிஜேபிக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்குள்ள அந்த எழுபது வயது விதி அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அந்த விதியை மீற விட மாட்டாங்க. நீங்க நல்லா பாருங்க, மோடிக்கு எழுபது வயது ஆன உடனே அமித்ஷாவை தான் பிரதமராக கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஏற்கனவே அதை குறித்து வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்புக்குமே வந்து ஒரு பெரிய கடிதத்தையும் எழுத பன்னெண்டு பக்கம் கடிதம், பன்னெண்டு கேள்விகளை கேட்டு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தாரு. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களோட வேல்யூ சிஸ்டத்துல இதெல்லாம் ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டு எழுதியிருந்தாங்க. ஸோ இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்பு தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாட இருக்கிற இந்த தருணத்துல ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கண்ட்ரோலையும் தமது கரத்துல வச்சுக்கணும்னு விரும்புது. ஆனா மோடியும் அமித்ஷாவும் இது குஜராத்திகளுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் வார் போயிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. இதுல இந்தியா கூட்டணி வந்து பாஜகவையும் சரி ஆர்எஸ்எஸ் அமைப்பையும் சரி இவர்களுடைய செயல் திட்டங்கள் என்ன, எதை நோக்கி போவாங்க, இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி குறிப்பாக அந்த சமூக நீதி பாதையில பயணிக்கணும்னு எடுத்த முடிவே வந்து அடுத்து ஆண்டுகளுக்கு வந்து இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு எதை நோக்கி இவங்க அரசியல் செயல் திட்டம் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கான்ஸ்டிடியூஷனை வந்து அவர் முக்கியத்துவப்படுத்தி தொடர்ந்து மேடைகள்ல பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த மனுஸ்மிருதி ஐடியாலஜி சனாதனம் தான் இந்தியாவுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கருத்து, இது அடிப்படை அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டே வராரு. ஸோ அது வந்து ஒவ்வொரு முயற்சியையும் அதனால விரைவில் ராகுல் காந்தியை கைது செய்ய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு அமித்ஷா கையில தான் டெல்லி காவல்துறை இருக்கு. இப்ப ராகுல் காந்தியை கைது பண்ணிட்டா ஆமா அதானியினுடைய இஷ்யூவும் மறைஞ்சிரும், மோடி அரசினுடைய ஃபெயிலியரும் மறைஞ்சிரும், மணிப்பூர் இஷ்யூவும் மறைஞ்சிரும், இந்த ஒரு விவகாரம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கைது செய்வதற்கு கூட இவங்க வந்து தயங்க மாட்டாங்க. அப்படி பண்ணுனாங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரங்க நான் எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் பார்த்தீங்களா, நான் அம்பேத்கரை வந்து சைட்லைன் பண்ணிட்டேன், மோடியை சைட்லைன் பண்ணிட்டேன், ராகுல் காந்தியே சைட்லைன் பண்ணிட்டேன் பாருங்க, நான் தான் அடுத்த தலைமை, என்னால முடியும் அப்படிங்கிறதுக்கு காட்டுறதுக்காக கூட செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிப்ரவரியில லீடர்ஷிப்போட அப்பாயின்மெண்ட் மாற இருக்கிறது. அந்த தருணத்துல வந்து நிறைய விஷயங்கள் மாறும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படலாம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவ- அமித்ஷா வந்து அந்த தலைமைக்கு மூவ் ஆகுறாரு அப்படின்னா அவருக்கு நெருக்கமானவர்கள் எல்லாத்தையும் அமைச்சரவையில பக்கத்து மற்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. ஆனா ஆர்எஸ்எஸ் அமைப்பு அதுல வந்து மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லப்படுகிறது. ஆனா இன்னொரு புறம் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அதை எப்படியாவது குலைக்கணும் அப்படிங்கிற இதுலையும் பாஜக பாஜக தரப்பு அப்படின்னு சொல்றதை விட அமித்ஷா மற்றும் மோடி தரப்புல இருந்து சில திட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாஜக கட்சிக்குள்ளாகவே அமித்ஷாவும் வந்துடக்கூடாது, மோடியும் வந்துடக்கூடாது, வேற யாராவது வந்துட்டா சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப்பும் இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு சிறிய வெளிப்பாடு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதுல வந்து இருபது பேர் வந்து வாக்களிக்காம இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய செயல் திட்டம், அதை வந்து த- நிறைவேற விடக்கூடாதுன்னு அவர்களுக்குள்ளே போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பவர் ஸ்ட்ரகிள் வந்து இது பண்ணுதுன்னு பல்வேறு தேரிகள் இருக்கு. இந்த ராகுல் காந்தி அவர்களை வந்து கைது செய்யறாங்களா இல்லையா, இந்த அம்பேத்கர் விவகாரம், நாடாளுமன்றத்துல பிஜேபி எம்பிக்கள் போட்ட டிராமாக்கள், இதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்து நம்ம இதை அனுமானிக்கலாம். இதை தொடர்ந்து பேசுவோம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.